Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னாக்கா, நம்ம single head machine, so machine single ஹெட்டுன்னு இல்லை, கம்ப்யூட்டர் எம்ப்ராய்டிங் மிஷின் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மிஷின் உள்ள நம்ம போடக்கூடிய எந்த டிசைன்ஸாக இருந்தாலும் அதை நம்ம சாஃப்ட்வேரில் போட்டு தான் போடுவோம் இல்லையா? சாஃப்ட்வேரில் கிரியேட் பண்ணி நம்ம டிசைன் போடுவோம். அப்படி நம்ம பயன்படுத்தக்கூடிய சாஃப்ட்வேரில் ஒரு 5 சாஃப்ட்வேர் பெஸ்ட்டாக என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அந்த சாஃப்ட்வேரில் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை சொல்கிறேன். ஏன்னா உஷா ஜெனோமி அந்த 450 550 நம்ம மிஷின் வாங்குறோம் இல்லையா? அப்போ வந்து நமக்கு ஆர்டிக் டிஜிடேச்சர் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த சாஃப்ட்வேரில் என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்கா, டிசைனை சின்னது பண்ணலாம், பெருசு பண்ணலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ரொம்ப இருக்கிறத கட் பண்ணி அப்படியே காப்பி பண்ணி போடலாம். அது மட்டும்தான் வந்து அதில் பண்ண முடியும். ஆனால் நம்ம எல்லாமே ஓனாக கிரியேட் பண்ணி போடணும் அப்படின்னு எடுக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுல 5 பெஸ்ட்டு இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு 5வதாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, my editor அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் தான். அந்த சாஃப்ட்வேர் என்ன அப்படி இருக்குது அப்படின்னாக்கா, அதில் அந்த எம்ப்ராய்டிங் இருக்கு இல்லையா, அது எல்லாம் பண்ணி நம்ம என்ன பண்ணலான்னா காப்பி பண்ணி பண்ணக்கூடியதும், அதில் இன்னும் கொஞ்சம் டிசைன் டிஃப்ரெண்ட்டாக செய்யக்கூடிய வடிவமைப்பை உருவாக்கலாம் அப்படிங்கிறதுக்கும், அந்த எம்ப்ராய்டிங் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து ரவுண்ட் ஷேப்பு இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்பில் நம்ம எம்ப்ராய்டிங்கோட இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சஸே வந்து பார்த்தீங்கன்னா 7 ஸ்டிச்சஸ் வருது. அதில் ஒரு சில ஸ்டிச்சஸ் வந்து இதில் யூஸ் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சாஃப்ட்வேரில் இந்த மாதிரி தான் பண்ணலாம். இது விண்டோஸ் வந்து ஹெச்பிலையும் 7, 8.1 மற்றும் 10ஓட இந்த 3 இந்த 4 விண்டோஸோட சேர்த்து தான் இந்த my editor அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேரில் வந்து நீங்கள் டிசைன் கிரியேட் பண்ணி பண்ணலாம். இதில் எம்ப்ராய்டிங்கில் இந்த 3D ஒர்க்குன்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஒர்க்கு இதில் பண்ணலாம். அப்புறம் எம்ப்ராய்டிங்கில் நூல் நம்ம டிசைன் பண்ணுறப்ப சேஞ்ச் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நூல் சேஞ்ச் பண்ணக்கூடியதும் இதில் இருக்குது. தையல் நம்ம போடுறோம்ல பாருங்க, அது 7 ஸ்டிச்சஸ் இருக்கு. அதில் ஒரு சில ஸ்டிச்சஸ் வந்து எடிட் பண்ணி நம்ம மாற்றிக்கிடலாம். இப்போ நம்ம டிசைன் போடுறப்ப உங்களுக்கு இல்லை இந்த ஸ்டிச்சஸ் அந்த இடத்துல வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நமக்கு தோணும் இல்லையா, அப்படி வரப்ப நீங்கள் இதில் மாற்றிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த இதை மட்டும்தான் இந்த my editor அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர்ல நம்ம பண்ணலாம். அது எல்லாமே வந்து பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான். இதுல 5 சாஃப்ட்வேர்ல இது 5வது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரா தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா 4th software என்ன அப்படின்னாக்கா சிவாட் ப்ரோ அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் தான். இது என்ன அப்படின்னாக்கா இந்த சாஃப்ட்வேர்ல அதுல இருந்து இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸா பண்ணலாம்.
அதாவது நம்ம டிசைன் போடுறோம் பார்த்தீங்களா, அந்த கிராஃபிக் பண்ணி போடுவோம் பாருங்க. அந்த கிராஃபிக் பண்ணி போடுறப்போ ஒரு சில ஸ்டிச்சஸ் வருது பாருங்க, அது நல்லா டார்க்காக ஒன்று மேலே ஒன்று தையல் போட்டாதான். இப்போ இந்த மயில் ஸ்டிச்சஸ்லாம் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஒன்று மேலே ஒன்று போட்டு இன்னும் கொஞ்சம் போடுறப்ப தான் அந்த டிசைன் நல்லாவே எடுத்து கொடுக்கும், லுக்காக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சாஃப்ட்வேர்ல பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்னன்னா, இதுலயும் நம்ம வந்து த்ரெட்டு கலர் சேஞ்சிங் எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான இடத்துல எந்த இடத்துல கட் பண்ணிக்கலாம், எடிட் பண்ணிக்கலாம், த்ரெட்டு மாத்திக்கலாம் அப்படிங்கிற எல்லாமே வந்து இதுல நம்ம பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். அதாவது ஒரு டிசைனை நம்ம இஷ்டத்துக்கு திருத்தி அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதுல வந்து ஒவ்வொரு நம்ம மிஷின் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, 455 அந்த மாதிரி ஒவ்வொரு மிஷினுக்கும் ஏற்ற மாதிரி நம்மள அது வந்து அந்த ஃப்ரேம் சைஸ்ல இருந்து கிராஃபிக் பண்ணி பண்ணி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுல இந்த ஆப்ஷன்ஸ் வந்து இந்த சாஃப்ட்வேர்ல இருக்குது. இது வந்து ஃபோர்த் இதுல இருக்கு. அதனாலதான் இந்த சாஃப்ட்வேரு இதுலயும் வந்து நீங்க எடிட் பண்றது எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ ஒரு சில டிஃப்ரெண்ட் மட்டும்தான் அந்த 5 இதுல வருது. அதுல இந்த சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு எடிட்டிங்ல லெட்டர்ஸ் எழுத்தெல்லாம் கொடுப்பாங்க, அதை நம்ம கிரியேட் பண்றோம் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு மொத்தமா வராது. இப்போ இங்கிலீஷ் இருக்கு பாருங்க, அது நமக்கு மிஷின்லேயே ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸோ தமிழ் வராது. தமிழ் வராம இருக்கிறப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு போட்டோஸ் மாதிரி எடுத்து கூட நம்ம பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா தனித்தனி லெட்டர்ஸ் கிரியேட் பண்ணிட்டு இதுல பண்ணுனா கொஞ்சம் நல்லாவே வருது அப்படிங்கிறாங்க. அந்த நூல் நம்ம போடுறோம் பார்த்தீங்களா, அதுல என்னென்ன கலர்ல போடலாம் அப்படிங்கிறத நம்ம டைப்பிங்கா பண்ணலாம் மிஷின்லேயே. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து இந்த சாஃப்ட்வேர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு சின்ன சின்ன விஷயம்தான் மற்ற சாஃப்ட்வேருக்கும் இதுக்கும் வேறுபட்டு வரும். அந்த மாதிரி வரப்போ உங்களுக்கு இந்த சாஃப்ட்வேர் கொஞ்சம் பெஸ்டாவே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது MAC அப்படிங்கிற ஒன்றை வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது அந்த ஃபர்ஸ்ட் இருக்க சாஃப்ட்வேர்ல இருந்து டிஃப்ரெண்டா வரக்கூடியதுக்கு வந்து இந்த இதுல இருக்கு. இதுல MAC அப்படின்ற ஒண்ணு உருவாக்கி கொடுத்துருக்காங்க. அவ்வளவுதான். இப்போ மூணாவது சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னாக்க TES viewer அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் தான். TE viewers அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னாக்க, இதுல வந்து ஒரு சில தையலோட இந்த குட்டி குட்டியா இருக்கும் பாருங்க. இப்ப ஸ்டார்டிங்ல நம்ம பண்ணுவோம் இல்லையா எம்ப்ராய்டிங், அதாவது ஸ்டார்டிங்ல என்ன நம்ம எது வரைக்கும் வருது அப்படிங்கிறத நம்ம வச்சு பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி ஸ்டார்டிங்லையும் முடிவுலையும் என்ன வருது அப்படிங்கறது எல்லாமே இதுல வந்து வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஸ்பீடு உங்களுக்கு எல்லாமே வந்து அந்த ஸ்டிச்சஸ்லேயே ஸ்பீடா போய் வர மாதிரிக்கு பண்ணிக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதும் இந்த சாஃப்ட்வேர்ல கொடுத்துருக்காங்க. அதாவது ப்ரொடக்டர் அப்படிங்கிற ஒரு டிவைஸ் இருக்கு. ஸோ அதுல இருந்து இந்த இதை செட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதுல கலரும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுல வந்து ஆர்ஜிபி அப்படின்ற சொல்லி ஒரு அப்படிங்கிறது வந்து இந்த ஆர்ஜிபி அப்படின்றது என்னன்னா, அந்த நம்ம கலர் சேஞ்ச் பண்றோம் பாத்தீங்களா, அந்த இதுல வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இதுல சொன்ன எம்ஏசின்னு. ஸோ அதே போல இதுல வந்து கலருக்குன்னு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க ஆர்ஜிபி. ஸோ அந்த இதை இதுல எல்லாமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. அது எல்லாமே வந்து அந்த ஃப்ரேம் கொடுக்குறோம் பாருங்களா, இதுல நம்ம தாராளமா பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் நல்லா டிஜிட்டல் பண்ணி பண்ணலாம் செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது வெவ்வேறு வேகத்தில் எம்ப்ராய்டரி செய்ய முடியும். இந்த ஸ்டிச்சஸ் பாருங்க, 7 சொன்னேன் பாருங்க, அதுல கரெக்டா அந்த சாதா ஸ்டிச்சஸ் போறப்ப நல்ல ஸ்பீடுல போகும். கொஞ்சம் கிரிட்டிக்கலா இருக்கு அப்படின்னா அது வந்து ஸ்லோல போகும். அந்த மாதிரி இது ஆட்டோமேட்டிக்கா அதுலயே இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீவர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரேம்லயே காட்டி தான் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மறைமுகமா எதுவும் பண்ணாம இதுவே வந்து ஃப்ரேம்ல எல்லாத்தையும் காட்டிட்டு நமக்கு தெளிவாவே பண்ணியிருக்குது அப்படின்றாங்க. நீங்க ஒரு டிசைன் எடிட் பண்றீங்க அப்படின்னாக்க அதோட அந்த அளவை வந்து பண்ணுவோம் இல்ல, பார்த்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து இதுலயே நம்ம பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அளவுல தான் வந்திருக்குது. தையல் வந்து வண்ணங்கள், அதாவது திடீர்னு உங்களுக்கு அந்த கலர் கலரா சேஞ்ச் பண்ணக்கூடியதுக்கு இதுலயே ஆட்டோமேட்டிக்கா பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்திருக்குது. இதுல வந்து இந்த TES viewers அப்படிங்கிறது அதுல ஒரு ஒவ்வொரு சாஃப்ட்வேர்ல ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் வரும். நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் இந்த 5 இதுல பெஸ்ட்ல நமக்கு எது பெஸ்டா இருக்கு அப்படிங்கிறத நான் வீடியோவோட எண்டில் கிளியராகவே சொல்றேன். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த சாஃப்ட்வேரை பத்தி நம்ம கிளியராகவே பார்க்கலாம். அடுத்தது ரெண்டாவது இடத்துல இருக்கிறது என்ன அப்படின்னாக்கா ஆர்ட் சைசர் அப்படின்ற ஒரு சாஃப்ட்வேர் தான் இருக்குது. இது வந்து உங்களுக்கு எந்த மாதிரியெல்லாம் வேணும் அப்படிங்கிறத எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு அதாவது நம்ம இப்போ எடிட் பண்றோம் எல்லாம் பண்றோம் அப்படின்னாக்கா அதுக்கு நம்ம சில இதெல்லாம் அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி இது எதுவுமே இல்லாம நம்ம பண்ணிக்கலாம். ஒரு சின்ன புள்ளி வந்தா கூட அந்த இடத்துல ஒரு சின்ன புள்ளி வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற பட்சத்துல இருக்குது பாருங்க. ஸோ அதையும் நமக்கு கிளியராகவே பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். இதுல VP3 மற்றும் ஆர்ட் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து நமக்கு தேவையானதை எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கறத இன்னுமே அட்வான்ஸா கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து இந்த ஸ்லோ அப்படின்ற முறையிலையும் நம்ம பண்ணிக்கலாம். சிமுலேட்டர், அதாவது யதார்த்தமான தையல், அந்த அங்கங்க வந்து ஒரு நமக்கு டிசைன் போடல தேவையில்லாத இடத்துல அடிக்கடி கட் ஆகும் பாருங்க, அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாம ஆட்டோமேட்டிக்கா பண்ற மாதிரி இதுல கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு இதுல வடிவமைச்சு என்ன பண்ணியிருக்காங்க.
ஒரு தையல் வருது அப்படின்னா அதை மீண்டும் மீண்டும் பண்ணணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வரக்கூடியதுக்கு இதில் நீங்கள் காப்பி பண்ணி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம் அப்படின்றதும் கொடுத்துருக்காங்க. ஊசி புள்ளின்னு ஒரு தையல் வருது. ஸோ அந்த தையல் இதுவும் நமக்கு இதில் வருது. நம்ம அந்த இதை பார்த்து நம்ம பண்ணக்கூடிய அளவுல வந்து இந்த ஆர்ட் சேசர் அப்படிங்கிற ஒரு சாஃப்ட்வேர்ல ஈஸியாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு இதுவும் வந்திருக்கு. ஸோ அடுத்து என்ன அப்படின்னாக்கா நம்பர் 1 சாஃப்ட்வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம welcome தான். ஸோ welcome software இருக்கு பாருங்க. அந்த welcome சாஃப்ட்வேர்ல பழசு என்ன அப்படின்னாக்க பழசு வந்து welcome ES அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குது. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் பண்ணுனதுல தான் welcome 4.2, welcome 4.5 அந்த மாதிரி சாஃப்ட்வேர் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த சாஃப்ட்வேர் எல்லாம் என்ன அப்படின்னாக்கா நமக்கு தேவையானது எல்லாமே டிகிரியில அந்த கிராஸ்ல இருந்து எல்லாமே நீங்க சேஞ்ச் பண்ணவே தேவையில்லை. இப்ப சிங்கிள் ஹெட்டு மிஷின் இருக்கு இல்லையா? ஸோ அதுல எப்படி நம்ம இருக்கோம் அப்படின்னா ஒரே மிஷின்ல எல்லாமே பண்றது மாதிரி இருக்கு இல்லையா, ஒரே ஃப்ரேம்ல. அந்த மாதிரி தான் இந்த welcome சாஃப்ட்வேர்ல எல்லாமே நீங்க பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம், அந்த அளவுல இருக்குது. இது வந்து நமக்கு இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற ஒரு அளவுல வந்து இந்த welcome software number 1ல ஃபர்ஸ்டா இருக்கு. ஸோ அந்த சாஃப்ட்வேரை பத்தி தான் நம்ம வந்து இனி தொடர்ந்து பார்க்க போறோம். இதுல வந்து தையல், அந்த வடிவமைப்பு, பிட் மேக், அந்த குட்டி குட்டி தையல் சின்னதாக்கலாம் பெருசாக்கலாம், பேக்கேஜு, 3D இந்த மாதிரி எல்லாமே, photos embroidering, Wilcom embroidery studio, அந்த பிரைட்னஸ்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த welcome சாஃப்ட்வேர்ல வருது. ஸோ அது எல்லாம் வர்றப்போ நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த welcome சாஃப்ட்வேரை பற்றி தான் நம்ம தெளிவாகவே பார்க்க போகிறோம் அடுத்தடுத்த வீடியோஸில்.
Welcome சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபோட்டோஸ் எம்ப்ராய்டரிங் இருக்கு இல்லையா? ஸோ அதை பண்ணலாம். அது எப்படி அப்படின்னா, இப்போ ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவை கஸ்டமர் உங்ககிட்ட ஃபோட்டோ வந்து எம்ப்ராய்டிங் போட்டு கேட்குறாங்க அப்படின்னா அதில் நீங்கள் ஃபோட்டோவை காப்பி பண்ணிவிட்டு அதில் நீங்கள் டிசைன் வெல்கமில் வந்து டிசைன் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டிங்க அப்படின்னாலே ரொம்ப சூப்பராக வரும். ஸோ அதனால தான் இருக்கிற 5 சாஃப்ட்வேரில் எது பெஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா welcome சம்மந்தப்பட்டது, Wilcom design, Wilcom 4.2, Wilcom 4.5 அப்படின்னு சாஃப்ட்வேர் வருது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குது.
டிசைனோட ஃபினிஷிங்கும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது, நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஓரளவுக்கு வந்திருக்கறனால தான் நான் கிளியராக சொல்கிறேன். இன்னும் வந்து நம்ம welcome சாஃப்ட்வேரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, நீங்கள் எம்ப்ராய்டரி ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் இன்னும் என்னென்ன மாடல் பண்ணலாம், எப்படியெல்லாம் டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவே கொடுத்துருக்காங்க. இந்த welcome software எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் எப்படியெல்லாம் நம்ம டிசைன் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்த இதில் சொல்கிறேன். ஸோ இது ஒரிஜினலாக எங்கே கிடைக்கும்னு எனக்கு தெரியலை, இது வரைக்கும் தெரியாது. ஸோ அதை கேட்டு பார்த்துக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வச்சு தான் நான் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆர்டிக் டிஜிடைசர் அப்படிங்கிற சாஃப்ட்வேர் கொடுக்குறாங்க இல்லையா, சிடியில் போட்டு, அந்த சாஃப்ட்வேரை பற்றியும் நான் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். அதில் வந்து அதான் டிசைன் சின்னது பண்ணலாம், பெருசு பண்ணலாம், அந்த மாதிரி தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அதுலேயே வந்து நமக்கு நம்ம இப்போ டிசைன் வாங்குகிறோம் அப்படின்னா அதுலேயே சின்னது பண்ணுறது, பெருசு பண்ணுறது, கட் பண்ணுறது, இல்லை பேட்சு மாதிரி வச்சு செட் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். அப்புறம் குட்டி குட்டியாக பண்ணக்கூடியதுக்கு நமக்கு இந்த சாஃப்ட்வேர் ஒர்க் ஆகும். ஸோ இது எல்லாமே பண்ணலாம், செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த இதில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.